ரயில்வே பாதுகாப்பு படை, அதாவது ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் ஒருவர் ரயிலில் பயணித்த இளைஞர் ஒருவரை தாக்கி சாமான்களுடன் வெளியே தள்ள முயன்ற அதிர்ச்சி சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா, அதிகாரி பயணிகளை கடுமையாக தாக்கும் நிலையில சாரி சார் என்று அந்த இளைஞர் மன்னிப்பு கேட்டாலும் அவரது உடைமைகளை தூக்கி வீசும் காட்சிகளும் பதிவாகி இருக்கு. இது யாரும் எதிர்பாராத விதத்தில் மக்கள் கோபத்தை அதிர்ச்சியையும் கிளப்பி வருகிறது. இந்த வீடியோ எக்ஸ் தளத்தில் பயணிகள் ஆதரவு கணக்கு ரயில்வே சேவாவுக்கு அனுப்பப்பட்டது. உடனடியாக அந்த கணக்கு ஆர்பிஎஃப் வடக்கு ரயில்வே மற்றும் ஜெய்ப்பூர் பிரிவை டேக் செய்து நடவடிக்கை எடுக்கவும் கோரியிருக்காங்க. பிறகு பாத்தீங்கன்னா, சம்பந்தப்பட்ட அதிகாரி ஆர்பிஎஃப் ரிசர்வ் லைனில் உள்ளவராக இருப்பது உறுதியும் செய்யப்பட்டிருக்கு. சம்பவம் ஆகஸ்ட் 11 அன்று டெல்லி சாராய் ரோஹில்லா ஜோத்பூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலில் நடந்தது என்றும், 3 ஏசி டிக்கெட் முன்பதிவு செய்த பயணிகளுடன் ஏற்பட்ட தகராறில் இந்த தாக்குதல் நடந்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து விசாரணையும் நடத்தி வராங்க. ரயில்வே சட்டப்பிரிவு 141இன் கீழ் வழக்கு பதிந்துள்ளதுடன் காவலரின் செயல் கட்டுப்பாடின்றி நடந்ததை கண்டித்து பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் விமர்சனம் செய்து வராங்க. பாதுகாப்புக்காக நியமிக்கப்படும் அதிகாரிகள் இப்படி நடந்து கொள்வது பயணிகள் நிம்மதிக்கு எதிரானது எனவும், இது போன்ற சம்பவங்கள் முறையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.